வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது கணினி பயிற்றுநர்களுக்கு ஊதியம் கொடுப்பாணையை வெளியிட்டது பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிக்கல்வித்துறையில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது தற்காலிக கணினி பயிற்றுநர்களுக்கு டிசம்பர் மாதம் வரை ஊதியம் வழங்குவதற்கான கொடுப்பாணை வெளியிடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் கணினி கல்வி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தும் வகையில் தற்காலிகமாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது கணினி பயிற்றுனர் பணியிடங்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்டன. இந்த பணி இடங்களுக்கான பணிக்காலம் கடந்த ஜூன் மாதத்துடன் நிறைவு பெற்றன. இவை தற்காலிக பணியிடங்களாக இருப்பதால் அதில் பணியாற்றும் நபர்களுக்கு அவ்வப்போது தொடர் நீட்டிப்பு ஆணை வெளியிடப்பட்டு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை ஐஐடிக்கு ரூபாய் இருநூத்தி இருபத்தி எட்டு கோடியை நன்கொடையாக வழங்கிய முன்னாள் மாணவர். சென்னை ஐஐடி முன்னாள் மாணவர் டாக்டர் கிருஷ்ணா சிவகுலா ஐஐடிக்கு ரூபாய் இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி நன்கொடையாக வழங்கியுள்ளார். அகில இந்திய அளவில் கல்வி நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அளவிலான இந்த நன்கொடையால் சென்னை ஐஐடி பணிகள் மேலும் வலுப்படும் என ஐஐடி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை ஐஐடியில் நடைபெற்ற நிகழ்வில் டாக்டர் கிருஷ்ணா சிவகுலாவை கௌரவிக்கும் விதமாக கல்வி நிறுவனத்தின் தொகுப்பு ஒன்றுக்கு கிருஷ்ணா சிவகுலா பிளாக் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் டாக்டர் கிருஷ்ணா சிவகுலா, சென்னை ஐஐடி இயக்குனர் பேராசிரியர் காமக்கோடி, சென்னை ஐஐடி டீன் பேராசிரியர் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் சென்னை ஐஐடி இயக்குனர் கூறுகையில், பல ஆண்டுகளுக்கு பிறகும் எங்களின் முன்னாள் மாணவர் ஒருவர் தாம் படித்த கல்வி நிறுவனத்தை நினைவில் வைத்து செயலாற்றுவது கல்வி மட்டுமே மனித குலத்திற்கு அளிக்கக்கூடிய ஒரே அழியாத செல்வம் என்பதை வலுப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். கிருஷ்ணா சிவகுலாவின் மிகப்பெரிய பங்களிப்பிற்கு அவருக்கு நன்றி தெரிவித்த அவர் எதிர்கால சந்ததியினர் அறிவாற்றலை பெறுவதில் மிகுந்த பயனடைவார் என்று தெரிவித்துள்ளார். போக்சோ சட்டம் பற்றிய காணொலிகளை பள்ளிகளில் திரையிட தலைமை ஆசிரியர்களுக்கு உத்தரவு. போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு காணொலிகளை பள்ளிகளில் உள்ள மாணவர்களுக்கு திரையிட்டு காட்ட வேண்டும். முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளன.
நம் நாட்டில் குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல்களிலிருந்து பாதுகாக்கும் போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டன. இந்த சட்டத்தின் மூலம் குழந்தைகள் மீதான பாலியல் ரீதியான பேச்சு, செயல்பாடு, பார்வை உட்பட துன்புறுத்தல்களில் ஈடுபடுவோருக்கு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர முடியும். இருப்பினும் இவை குறித்த போதிய விழிப்புணர்வு இல்லாததால் பல குற்றங்கள் புகார்களாக பதிவு செய்யப்படுவதில்லை. போக்சோ சட்டம் குறித்து தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கை ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் போக்சோ சட்டப்பிரிவுகள் குறித்து தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் விழிப்புணர்வு வீடியோக்களை தயாரித்து யூடியூபில் வெளியிட்டுள்ளது. போக்சோ சட்டம் குறித்து அனைத்து மாணவர்களும் அறிந்திருக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை தலைமை ஆசிரியர்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. பதினைந்து பேர் இருநூறுக்கு இருநூறு கால்நடை மருத்துவ படிப்பு தரவரிசை பட்டியல் வெளியீடு. கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் ஆன்லைனில் வெளியிடப்பட்டுள்ளன. இதில் பதினைந்து பேர் கட் ஆஃப் மதிப்பெண் இருநூறுக்கு இருநூறு எடுத்து சாதனை படைத்துள்ளார். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் சென்னை, நாமக்கல், திருநெல்வேலி, ஒரத்தநாடு, சேலம், தலைவாசல், உடுமலைப்பேட்டை, தேனி, வீரபாண்டி ஆகிய ஏழு இடங்களில் கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இந்த கல்லூரிகளில் ஐந்தரை ஆண்டுகள் கொண்ட கால்நடை மருத்துவ மற்றும் பராமரிப்பு பட்டப்படிப்பு உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கோடுவெளியில் உள்ள உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிகளில் உணவு தொழில்நுட்பம் போன்ற பல்வேறு படிப்புகள் உள்ளன. பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடைபெறும். பிவிஎஸ்வி, ஏஹெச் மற்றும் பிடெக் படிப்புகளுக்கு கலந்தாய்வு நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot A D M dot T A N U V A S dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். இந்திய கடற்படை வினாடி வினா போட்டியில் பங்கேற்பதற்கான பதிவு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை நீட்டிப்பு. இந்திய கடற்படை வினாடி வினா போட்டியில் பள்ளி மாணவர்கள் பங்கேற்பதற்கான பதிவு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot Indian Navy think dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.